சாப்பிட வேண்டும், உடுக்க வேண்டும், மனைவி மக்களை பார்க்க வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும். இதுக்காக மஸ்ஜிதிலே கொடுக்கக்கூடிய ஊதியம் போதாமல் இருக்கலாம். இதை வைத்து சில இமாம்களோ ஹத்தீபுகளோ முஅத்தின்களோ நிர்வாக சபையிடத்திலே சொல்லுவார்கள், எங்களோட சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி தாங்களேன் என்று சொன்னா சில நிர்வாகிகள் சொல்லுகிறார்கள், எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும், வருமானம் போதாதே, நான் எப்படி கூட்டுறது, என்ன பிச்சையா வாங்குறீங்க பள்ளிவாசலுக்கு வருமானம் போதான்னு சொல்றதுக்கு? இதுக்குத்தான் பைத்துல் மால் நிதியம் வேண்டும் என்று சொல்லுவது. காலத்துக்கு காலம், நேரத்துக்கு கேலம் மக்களுடைய தேவைகள் அதில் பூர்த்தியாக வேண்டும். இந்த வார்த்தை ட்ரஸ்டிமார் ஒரு நாளும் சொல்லக்கூடாது. என்னுடைய வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால் அது ஹராம். ஏன்? இந்த குர்ஆன் ஆயத்துக்கு முரணாக உங்களுடைய செயல்பாடு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் அங்கே உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு நாம் சொல்லக்கூடாது எங்களோட வருமானம் போதாது. இந்த வார்த்தை ஏன் சொல்கிறீர்கள்? எதற்காக சொல்ல வேண்டும்? அல்லாஹ்வுடைய இந்த வசனத்துக்கு முரணாக நாங்கள் இல்லையா? அப்ப ஏன் அல்லாட்ட கோபத்தை தேடணும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போல குறிப்பாக அநேகமான மஸ்ஜிதுகளுக்கு வக்ஃப் சொத்துகள் இருக்கின்றன. கடைகளாக, காணிகளாக, வீடுகளாக, இப்படி எத்தனையோ அடிப்படையில் இருக்கின்றன. இவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். இது யாருக்கும் சொந்தமான சொத்தல்ல, அல்லாஹ்வுக்கு சொந்தமான சொத்து. இதை சரியாக பராமரிக்க வேண்டும். அதிலே உதாரணமாக ஒரு கடையை வைத்திருக்கிறார், பள்ளிவாசல் கடை, வக்குஃப். ஒரு வீடு இருக்கிறது, அல்லது ஒரு பெரிய தொழில் தொழிற்சாலை இருக்கிறது, ஏன் ஒரு மதரசா இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம், ஒரு அங்கவீனர் நிலை என்று வைத்துக் கொள்வோம். எதுவாக இருந்தாலும் அதை பெற்றிருக்கக்கூடியவர்கள் ஒரு வாடகை, நிர்வாக சபை என்ன வாடகை சொல்லுகிறதோ அந்த வாடகை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். பேரம் பேச முடியாது. இது அல்லாஹ்வுடைய சொத்து, அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக அல்லாஹ்வுக்காக கொடுக்கிற காசு. அதே நேரத்திலே இப்பொழுது யார் யார் அதை பொறுப்பேற்றிருக்கின்றார்களோ அவர்கள் உரிமை கொண்டாட முடியாது. எக்காரணம் கொண்டும் உரிமை கொண்டாட முடியாது. சில பள்ளிவாசல் பெரிய கஷ்டத்தில் இருக்கின்றன. அந்த விஷயத்திலே நான் பார்த்திருக்கின்றேன், முறப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் வீட்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார், அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் என்னமோ அவர்கள் வாடகைக்கு வாடகை செலுத்த வேண்டும். அவர் நாலஞ்சு மாசம் செலுத்திட்டு பிறகு போய் எங்க ரெண்ட் கண்ட்ரோல் போர்டுல கட்டுறாரு. அநியாயமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு செய்யற துரோகமா இல்லையா? இவரை ஒரு முஸ்லிம் என்று சொல்லலாமா? அவன் ஈமானோட மௌத்தாகுவானா? சிந்தித்து பாருங்கள். எவருக்கும் உரிமை கொண்டாடுவதற்கு அங்கே அனுமதி கிடையாது, தகுதி கிடையாது. வக்ஃப் சொத்து பள்ளி சொத்து என்று சொன்னால் நிர்வாக சபை சொல்லுவது போல அவர் செய்ய வேண்டும். அப்படி அல்ல, அவரை அங்கே இருந்து காலி பண்ண வேண்டும்.
விரட்டி விட வேண்டும். இதற்காக ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பை பெற வேண்டும். நிர்வாக சபையுடைய பொறுப்பு யாரும் சொல்ல முடியாது. வக்ஃப் சொத்திலே குடியிருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் நடத்தக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் நிர்வாக சபை நிர்ணயிக்கக்கூடிய வாடகை கொடுத்து இருக்கலாமே தவிர அதுக்கு மேலதிகமான எந்த நடவடிக்கையும் அவர்கள் எடுக்க முடியாது. இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நிர்வாக சபைமார்கள். ஆகவே சகோதரர்களே, அடுத்தபடியாக மார்க்க கல்விக்கு ஒரு ஏற்பாடு செய்வது, சன்மார்க்க கல்விக்கு ஏற்பாடு செய்வது. சிறியவர்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள் இவர்களுக்காக வகுப்புகளை நடத்துவது. இந்த எத்தனையோ பேரை நாம் பார்க்கலாம், வாலிபர்களை பார்க்கலாம், வயோதிபர்களை பார்க்கலாம். இஸ்லாத்திலே எந்த காரியத்தையும் ஹசரத்மாரை வச்சு செய்யறதல்ல, தான் தான் செய்ய வேண்டும். இது தெரியாது. என்ன தெரியும் தெரியுமா? ஏமாத்த தெரியும், மத்தவங்க சொத்தை புடுங்க தெரியும், அடிக்க போக தெரியும், சண்டை போட தெரியும், குடும்பத்தை பிரிக்க தெரியும். கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு பொண்ணை மாப்பிள்ளையும் சேர்த்து வைக்க தெரியாது. எவ்வளவு கேவலம். ஹசரத் சொல்லி கொடுக்கணும். கபில் தூ நிக்காஹா வ தஸ்வீஜஹா, அரபுல தான் சொல்லணும் இருக்கா? இல்லையே. பெண்ணுடைய தகப்பன் வழிகாரன் மணவாளரை பார்த்து, என்னுடைய மகளை இவ்வளவு மகளுக்கு உங்களுக்கு நிக்கா செய்து தந்தேன், தமிழ்ல சொல்ல இல்லாதா, வாயில புட்டா, எப்படியெல்லாம் பேசுறான். இந்த வார்த்தை சொல்றது அங்க வந்து நடுங்குறான். பெரிய வீரன் வெளியில போனான், ட்ரஸ்டி பாரோட கூட விட்டுக்கொள்ள வருவான். என்னவாத ஒண்ணு பேசட்டும், அடே அவங்கள வெளியே வர சொல்றான். அப்படிப்பட்டவன் அவன் மகளுக்கு நிக்கா செய்து கொடுக்க ஒரு பலாயும் தெரியாது. இவன் முஸ்லீம் ஆய்வன். அதனாலே கோழி அறுக்க தெரியாது, கஃன் கிழிக்க தெரியாது, மையத்து குளிப்பாட்ட தெரியாது, மையத்து தொழுவிக்க தெரியாது. இதுக்கு யார் உரிமையாளர்? மோதினாரா? வீட்டுல மையத்து வந்தாலும் ஓடி வர, மோதினார் வீட்டுக்கு வாங்க, நான் சொல்றேன் மோதினார் வார் போவானா, அவனுக்கு செய்ய சொல்லு. ஏன்? அவருடைய கடமை, அவருடைய கடமை இது. திருமணம் செய்து கொடுக்கிறது ஹதரத்மாருடைய பொறுப்பு இல்லை, அவர் தான் செய்யணும். ஆகவே சகோதரர்களே, இந்த சின்ன சின்ன விஷயம் கூட தெரியாதவங்க எங்கட மக்கள் உலகத்துல வாழ்றாங்க. உலகத்தை புரட்ட தெரியும், தண்ட மகளை நிக்கா செய்து கொடுக்க தெரியாது. எவ்வளவு பெரிய கேவலம். அவனை முஸ்லிம் என்று சொல்லலாமா? கலிமா சொல்லிக்கிறான் அவன். ஆகவே இதுக்காக வகுப்புகள் நடத்த வேண்டும். மஸ்ஜிதுகளிலே வகுப்புகள் நடத்த வேண்டும். கஃன் கிழிக்கக்கூடிய பயிற்சி கொடுக்க வேண்டும். மையத்தை குளிப்பாட்டக்கூடிய முறையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதனாலே நிர்வாக சபை அங்கே வகுப்புகளை ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நேரம், வாலிபர்களுக்கு ஒரு நேரம், வயோதிகர்களுக்கு ஒரு நேரம் ஃபிக்ஹுடைய கிளாஸை நடத்த வேண்டும். இது கட்டாயம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அப்படி நடந்தது.
அடுத்தது, ஏழை மாணவர்கள் மாணவிகள் இவர்கள் பாடசாலைகளிலே போய் கற்பதற்கு வசதி போதாமல் இருக்கலாம், பொருளாதார வசதி. அதனை நிர்வாக சபை செய்து கொடுக்க வேண்டும். நிர்வாக சபை செய்து.